அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஒன்று அதுல பத்தாம் வசனம் பாருங்க. துன்மார்க்கர் தங்கள் வலைகளில் அகப்படுவார்களாக, நானோ அதற்கு தப்பி கடந்து போவேன். ஆமென். அப்போ துன்மார்க்கர் தங்கள் வலைகளில் அகப்படுவார்களாம். அப்ப துன்மார்க்கர் என்ன செய்யறாங்க? உங்களை வலையில் அகப்படும்படியாய் சில திட்டங்களை தீட்டுகிறார்கள் இல்லைங்களா? அப்போ உங்களை கவிழ்த்து போடும்படி, உங்களை சிக்க வைக்கும்படி என்ன பண்றாங்க? சில வலைகள். அப்ப இன்னைக்கு உங்களை சுற்றி சில மனிதர் கூட்டம் உங்களை பிரச்சனையில் அகப்படும்படியாய் சில வலைகளை வைத்திருக்கிறார்கள். ஆனால் வசனம் சொல்லுகிறது, நானோ அவைகளை கடந்து போவேன். ஆமென். அப்ப ஆண்டவர் இன்றைக்கு உங்களை சிக்க வைக்கும் பிரச்சனையை நீங்கள் கடந்து போகும்படி செய்வார். ஆமென். அப்போ மனிதர் மனிதர்கள் உங்களை சிக்க வைக்க சில பிரச்சனைகளை உங்களுக்கு தெரியாம உருவாக்கி இருக்கிறாங்க. நான் சொல்றேன், கர்த்தர் உங்க கூட இருக்கிறாங்க. உங்களை சுத்தி யாருமே இல்லாம இருக்கலாம், ஆனா கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். இந்த தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். இவர் யார் என்று சொன்னால், உங்களை பலப்படுத்தி உங்களுக்கு சகாயம் செய்யும்படியா இருக்கிற தேவன், சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் சொல்லுகிறார், உன்னை சிக்க வைக்கும் பிரச்சனைகளை நீ கடந்து போவாய். ஆமென். அப்போ யார் துன்மார்க்கர் தங்கள் வைத்த வலையில் தாங்களே அகப்படுவார்களாக. அப்போ உங்களுக்கு விரோதமாய் சில திட்டங்களை தீட்டுகிறார்களே, அவர்களே அதிலே அகப்படுவார்கள். நீங்களோ அப்படிப்பட்ட சிக்கல்களிலிருந்து தப்பி கடந்து போவீர்கள். ஆமென். அப்ப சிக்க வைக்கும் பிரச்சனையை நீங்கள் இன்று கடப்பீர்கள் இயேசுவின் நாமத்தினாலே. பிரச்சனையை கண்டறிந்து அவைகளை கடந்து போவீர்கள். அடுத்து யோபு இருபத்தி ஒன்பது மூணுல பாருங்களேன். அப்பொழுது அவர் தீபம் என் தலையின் மேல் பிரகாசித்தது, அவர் அருளின வெளிச்சத்தினால் இருளை கடந்து போனேன். இப்ப இந்த கடந்து போவீங்க அப்படின்னு சொல்றப்ப எங்கே போட்டிருக்கு, அவர் அருளின வெளிச்சத்தினால் இருளை கடந்து போனேன். அப்போ இருள் அப்படின்னு சொல்றப்ப அடுத்து என்ன என்ன நடக்குது, அப்படிப்பட்ட ஒரு என்ன நடக்குதுன்னே தெரில அப்படின்ற ஒரு நிலை பாருங்க இல்லைங்களா? அப்படியே ஒரு இருட்டுக்குள்ள நீங்க இருந்தீங்கன்னா சுத்தி என்ன இருக்குன்னு தெரியாது, இதுக்கப்புறம் என்ன இருக்குன்றது நமக்கு தெரியாது, அடுத்து என்ன செய்யணும் தெரியாது. ஒருவேளை வாழ்க்கையில் அப்படிப்பட்ட இடத்துல இருந்தீங்கன்னா, ஏன் இது நடந்துச்சு, இப்போ என்ன நடக்க போகுது, என்ன அடுத்து, இதெல்லாம் எனக்கு தெரியலையே அப்படின்னு இருக்கிறீங்கன்னா ஆண்டவர் சொல்றாரு, நீ இதை கடந்து போவாய். அவன் எப்படியா? அவர் அருளின வெளிச்சத்தினால் இருளை கடந்து போனேன். அவன் அப்போ சிக்க வைக்கும் பிரச்சனைகளை கடப்பீர்கள், சிக்கலான பிரச்சனைகளையும் கடப்பீர்கள். ஆமென். அப்போ இது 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 சொல்லுவாங்க பாருங்களேன், இது ஒரு இடியாப்ப சிக்கல், இடியாப்ப சிக்கலாம். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, கடந்து போவாய். எப்படி? அவர் அருளும் வெளிச்சத்தினால். அப்ப இன்னைக்கு நான் சொல்றேன், கர்த்தருடைய வார்த்தையை தியானிங்க. கர்த்தர் தம்முடைய வார்த்தையினால் உங்களுக்கு வெளிச்சம் கொடுப்பார். அந்த வெளிச்சத்தினால் இருளை கடந்து போவீர்கள். ஆமென். அப்போ துன்மார்க்கர் வைத்திருக்கும் வலையை கடந்து போவீர்கள். அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கையில் இருக்கிற இருளை கடந்து போவீர்கள். மகிமையான எதிர்காலத்தை கர்த்தர் உங்களுக்காக வைத்திருக்கிறார். அப்ப இதுல நீங்க சிக்கி இப்படியே அமிழ்ந்து போக மாட்டீங்க. இதுவே உங்க வாழ்க்கை அப்படின்னு கிடையாது. இதை நீங்க கடந்து போவீங்க. சிலர் உங்களை ஏமாற்றி இருக்கலாம், ஆண்டவர் சொல்றாரு இதை நீ கடந்து போவ. சில லாஸை ஃபேஸ் பண்ணியிருக்கலாம், ஆண்டவர் சொல்றாரு நீ இதை கடந்து போவ. சில வாழ்க்கையில ஃபெயிலியரை ஃபேஸ் பண்ணிருக்கலாம், ஆண்டவர் சொல்றாரு நீ இதை கடந்து போவ. ஆமென். அப்ப கர்த்தர் உங்க கூட இருக்கிறாரு, அவர் உங்களை வழி நடத்துவாரு. நீங்க உங்களை சிக்க வைக்கும் பிரச்சனைகளை கடந்து போவீர்கள். அடுத்து உங்க வாழ்க்கையில் இருக்கிற சிக்கலான பிரச்சனைகளையும் கடந்து போவீர்கள். கர்த்தர் உண்மையுள்ளவராய் உங்களோடு கூட இருந்து நீங்கள் கடந்து போக உங்களுக்கு உதவி செய்வார். ஒரு மகிமையான எதிர்காலம் உங்களுக்கு முன்பாக இருக்கிறது. அந்த வாழ்க்கையை நீங்கள் அனுபவித்து தெய்வ நாமத்தை மகிமைப்படுத்துவீர்கள். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.